சைதாராம மேல இருக்காங்க அன்பார்ந்த பெரியவர்களே தாய்மார்களே இந்த அற்புதமான இறைச்சி மிகுந்த யாத்திரை இங்கே வந்திருக்கக்கூடிய சகோதர சகோதரிகளே இளைஞர் பட்டாளமே இல்லத்தரசிகளே குழந்தைகளே உங்கள் அனைவருக்கும் எங்களுடைய இனிமையான மாலை வழக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றோம் வரலாற்று சிறப்பு மிக்க ஐயா வாங்கிக்கிறாங்க ஐயா பேசி முடிக்கும் போது பக்கத்தில் வாங்க வரலாற்று சிறப்பு இந்த எண்மண் எண் மக்கள் யாத்திரை உங்களுடைய சட்டப்பேரவை தொகுதி செய்யாருக்கு நூற்றி எண்பத்தி ஐந்தாவது சட்டப்பேரவை தொகுதியாக வந்திருக்கிறது தமிழகத்திலே நூற்றி எண்பத்தி நான்கு தொகுதிகளை கடந்து மக்கள் பிரச்சனைகளை எல்லாம் பார்த்து நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் கடந்த பத்தாண்டுகளாக எப்படிப்பட்ட ஆட்சி நடத்துகின்றார் எப்படிப்பட்ட நலத்திட்டங்கள் நடந்து கொண்டிருக்கிறது மக்களுடைய வாழ்வாதாரம் எப்படி உயர்ந்திருக்கிறது என்பதெல்லாம் பேசிக்கொண்டே வந்திருக்கின்றோம் செய்யாரை பொறுத்தவரை மிக மிக முக்கியமான ஊருகையா ஆயிரம் ஆண்டுகள் பழமையான திருஞான சம்மதரால் பாடல் பெற்ற சுயப்புமூர்த்தி இறந்திருக்கக்கூடிய வேத புலீஸ்வரர் ஆலயம் இருக்கக்கூடிய தொகுதி நம்முடைய அச்சார் ஐயா எல்லா கோயிலையும் சிவபெருமானின் மீது வருடத்திற்கு ஒரு முறை சூரியனுடைய விளைச்சம்பதம் ஆனால் எல்லா நாளும் கூட சூரிய ஒளி தினமும் நம்முடைய சிவபெருமானின் மீது விழக்கூடிய கோவில் அது அப்படிப்பட்ட ஒரு பிரசித்தி பெற்ற ஒரு ஈஸ்வரன் ஆலயம் இங்கே ஐயா கருடன் வந்து நம்முடைய சிவபெருமானுக்கு பூஜை செய்வதற்காக பச்சீஸ்வரர் ஆலயம் இருக்கக்கூடிய அற்புதமான தொகுதியும் கூட நம்முடைய செய்யாருங்க திருநாமத்தை நெற்றியிலே இடுவதற்கு பயன்படுத்தக்கூடிய நாமக்கட்டி இங்க இருக்கக்கூடிய ஜடேரி ஊரில் பண்றீங்க ஜடேரி ஊரில் கிடைக்கக்கூடிய நாமக்கட்டி என்பது உலகம் முழுவதுமே ஒரு பிரசித்தி பெற்ற நாமக்கட்டி நீண்ட நாட்களாக உங்களுடைய கோரிக்கை இதற்கென்று தனித்தன்மை ஒரு புவிசார் குறியீடு நம்முடைய மத்திய அரசு வழங்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டிருந்தீர்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று ஆகஸ்ட் மாதத்தில் ஜடேரி உங்களுடைய நாமக்கட்டிக்கு ஒரு புவிசார் குறியீடு பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வழங்கியிருக்கிறார் எனக்கு தெரிந்த நாமக்கட்டிக்கு இந்தியாலேயே ஒரு புவிசார் குறியீடுனா அது உங்களுடைய செய்யாரனுடைய ஜடேரி நாமக்கட்டிக்கு தான் அந்த புவிசார் குறியீடு பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வழங்கி கொண்டிருக்கிறார்கள் ஐயா இன்னைக்கு ஒரு முக்கியமான காலகட்டத்தில் என்று கொண்டிருக்கின்றோம் இன்னும் நாற்பது ஐம்பது நாட்கள்ல நமக்கு தெரியும் நம்முடைய பாராளுமன்ற தேர்தல் வர இருக்கவில்லை இரண்டு முறை வாக்களித்து நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் ஆட்சி கட்டல அமர்ந்திருக்கிறார் மூன்றாவது முறையாக நீங்கள் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கு வாக்களித்து அவருடைய கருத்தை வலுப்படுத்தி அவரை நீங்கள் ஆட்சி கட்டலை அமர வைக்க வேண்டும் என்று கேட்பதற்காக இந்த யாத்திரையின் மூலமாக செய்யாருக்கு வந்திருக்கின்றோம் ஐயா இந்த யாத்திரையின் மூலமாக செய்யாருக்கு வந்திருக்கோம் ஐயா திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய ஆட்சி எப்படிப்பட்ட மோசமான ஆட்சி அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும் ஐயா நீங்க எல்லாம் பாக்குறீங்க பேப்பரை பாக்குறீங்க டிவியை பாக்குறீங்க டீ அரசியல் பேசுறீங்க எப்படி இந்த ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறது என்பதை தொடர்ச்சியா பார்க்கறேன் ஆனா எப்படிப்பட்ட ஒரு ஏமாற்றுக்கார அரசியலை திராவிட முன்னேற்றக் கழகம் எடுத்திருக்கின்றார் என்பதை உதாரணமாக உங்களிடம் நான் விளக்க விரும்புறேன் ஐயா சதுரங்க வேட்டீங்க அந்த படத்துல ஒரு நல்ல ஒரு டைலாக் வருங்க அதாவது ஒருத்தனை ஏமாற்ற வேண்டும் என்றால் கருணையை எதிர்பார்க்காதீங்க அந்த மனுஷனுடைய ஆசையை தூண்டிவிடுங்க அப்படின்னு திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தவரை மக்களுடைய ஆசையை தூண்டிவிட்டு ஒரு ஏமாற்றுத்தனம் செய்யக்கூடிய ஒரு அரசுனா அது திமுக ஒரு உதாரணம் சொல்றேன் ஐயா அவர்களுடைய தேர்தல் அறிக்கையில இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சொல்லி இருந்தாங்க முப்பது வயதுக்கு முப்பது வயதுக்கு இளைஞர்கள் நிறைய நிற்கிறீர்கள் உங்களுடைய கல்வி கடனை முழுமையாக தள்ளுபடி செய்வோம் என்று தேர்தல் வாக்குறுதி கொடுத்து உங்களுடைய வாக்க வாங்கினார் ஏமாற்று வேலை எப்படி என்பதை உங்களுக்கு நான் விளக்குகின்ற நன்மை ஓட்டு போட்டோம் இவங்க ஜெயிச்சு வந்ததுக்கு அப்புறம் முப்பது வயதுக்கு உட்பட்ட கல்லூரியில் யாருக்கெல்லாம் நம்ம கடன் இருக்கிறதோ தள்ளுபடி செய்வார் ஐயா அந்த கடனை தள்ளுபடி செய்தால் தமிழக அரசு பதினாறாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் தள்ளுபடிக்கான மானிய தொகையை கொடுக்கணும் கல்லூரி மாணவ மாணவிகள் முப்பது வயசு கீழே வாங்கி இருக்கக்கூடிய கடன் தள்ளுபடி பண்ணீங்கன்னா பதினாறாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் வேண்டும் திமுக அரசு கிட்ட நூறு கோடி ரூபாய் செலவு பண்ற படம் இல்லைங்க ரெண்டு கோடி பணம் இவன் கடன் வாங்கி ஆட்சி நடத்திட்டு இருக்க எட்டு லட்சத்து இருபத்தி மூன்றாயிரம் கோடி தமிழகத்தினுடைய கடன் ஆட்சிக்கு வந்த பிறகு திராவிட முன்னேற்ற கழகம் வாங்கியிருக்கக்கூடிய கடன் மட்டுமே ரெண்டு லட்சத்தி அறுபத்தி ஒன்பதாயிரம் கோடி ரூபாய் இவங்க ரெண்டு வருஷத்தில் வாங்கியிருக்கக்கூடிய கடன் மட்டுமே இவர்கள் வந்த பிறகு ரெண்டு லட்சத்தி அறுபத்தி ஒன்பதாயிரம் கோடி தமிழகத்தினுடைய கடன் எட்டு லட்சத்தி இருபத்தி மூன்றாயிரம் கோடி இவங்களுக்கு தெரியும் இதை செய்ய முடியாது செய்வதற்கு பணம் இல்லை அல்லது இவர்களுக்கு செய்வதற்கு மனமில்லை என்று தெரிந்து ஒரு பொய்யான தேர்தல் வாக்குறுதியை கொடுத்து மக்களுடைய ஆசையை தூண்டி இவங்க ஆட்சிக்கு வர்றாங்க ஐயா ஒரு முறை போய் சொல்றது இதே தேர்தல் வாக்குறுதியை ரெண்டாயிரத்தி பத்தொன்பது பாராளுமன்ற தேர்தலில் சொன்னாங்க வாக்குறுதி நம்பர் நாற்பத்தி எட்டு ரெண்டாயிரத்தி பத்தொன்பது பாராளுமன்ற தேர்தலில் இதே வாக்குறுதி நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் பாராளுமன்ற தேர்தலில் அதிக எம்பிக்களை நீங்க கொடுத்தீங்கன்னா மாணவ செல்வங்களுடைய கடனை எல்லாம் தள்ளுபடி பண்ணுவோம்னு ஒரு முறை ஏமாற்றவில்லை இரண்டு முறை ஒரே ஒரு வாக்குறுதி இரண்டாயிரத்தி பத்தொன்பதாக இருக்கட்டும் இருபத்தி ஒன்றாக இருக்கட்டும் தெரிந்தே ஏமாற்றிக் கொண்டிருப்பவர் அடுத்து இன்னொரு வாக்குறுதி ஐயா இரண்டாயிரத்தி பத்தொன்பது பாராளுமன்ற தேர்தலுக்கு திராவிட முன்னேற்ற கழகம் சொன்னார்கள் நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் நீட்டு தேர்வை அகற்றி விடுவோம் இரண்டாயிரத்தி பத்தொன்பது பாராளுமன்ற தேர்தலில் சொன்னாங்க நீங்கள் ஓட்டு போட்டு பாராளுமன்ற உறுப்பினர்களை தேர்ந்தெடுத்தால் நாங்கள் நீட்டை அகற்றி விடுவோம் தூண்டிவிட்டாங்க இரண்டாயிரத்தி பத்தொன்பதுல இருந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று வரை எந்தெந்த மாணவ செல்வங்கள்லாம் தற்கொலை செய்து கொண்டார்களோ நீட்டிற்காக இன்னைக்கு போலீஸ்காரங்க உண்மையாலுமே ஒரு முதல் தகவல் அறிக்கை எஃப்ஐஆர் பதிவு பண்ணா அக்யூஸ் நம்பர் ஒன் எம் கே ஸ்டாலின் என்கின்ற பெயர் அதில் இருக்கணு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல பொய்யான வாக்குறுதி பாராளுமன்ற தேர்தலை கொடுத்தாங்க அதே பொய்யான வாக்குறுதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டப்பேரவை தேர்தல் சொன்னாங்க நீட்டு ரகசியம் தெரியும் நீட்டு நீக்கம் ஐயா இன்னைக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குல பிப்ரவரி மாசம் நம்ம அனைவருக்கும் தெரியும் நீட்டை பொறுத்தவரை ஒரு ஏழை குழந்தையோ விவசாய குழந்தையோ இன்னைக்கு அரசு மருத்துவமனையிலே படிக்க வேண்டும் என்றால் அது நீட்டு மூலமாக மட்டும்தான் சாத்தியம் என்பது முழுமையாக நமக்கு தெரியும் இரண்டாவதாக இரண்டாவதாக ஒரு முறையில் இரண்டு முறை ஒரே பொய்யான வாக்குறுதியை கொடுத்து ஆட்சிக்கு வந்திருக்கிறாங்க இன்னைக்கு அவங்க சொல்றாங்க நீட்டு யாரும் படிக்காதீங்க கையெழுத்து இயக்கம் நடத்துகிறோம் நீங்கள்லாம் அட்டையில கையெழுத்து போட்டு கொடுங்க ஐம்பது லட்சம் கையெழுத்து கிடைச்ச உடனே நாங்கள் நீட்டு விளக்கிடுறோம் அதாவது நீட்டு ரகசியம் வந்தொடனே சொல்கிறோம் நீட்டு ரகசியம் முட்டையில் இருக்கு சொல்கிறோம் இன்னைக்கு நீட்டு ரகசியம் இருபத்தஞ்சு பைசா போஸ்ட் கார்டில் இருக்கு சொல்கிறோம் இன்னைக்கு அம்பது லட்சம் கையெழுத்து வாங்கி இளைஞரணி மாநாடு சேலத்தில் வாங்கின அட்டையெல்லாம் குப்பை தொட்டிகளை போட்டுவிட்டு கிளம்பி போயிட்டாங்க இதாங்கையா அவங்களுடைய நீட்டு ரகசியம் எப்படி பொய்யாக பேசி பேசி நம்முடைய ஆசையை தூண்டிவிட்டு ஆட்சிக்கு ஒரு கட்சி வருகின்றார்கள் என்பதற்கு திராவிட முன்னேற்ற கழகம் உதாரணம் இன்னைக்கு உங்க செய்யாருல இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுல அப்பா விவசாயி அம்மா ஆசிரியர் அந்த குழந்தை பிரியா பத்மராஜ் அவர்கள் இந்த ஊரில் நீட்டு மூலமாக பாசப்பட்டிருக்கிறார் நிறைய பேர் ஒரு உதாரணம் நான் சொல்றேன் நீட்டு வேண்டாம் வேண்டாம் என்று சொல்லக்கூடிய அரசியல்வாதிகள் யாரும் ஐயா காமராஜர் ஐயா படிக்கல படிக்காத மேதை ஒரு பிஹெச்டி படிச்சிருந்தாலும் கூட காமராஜர் ஐயா அறிவு இருப்பதற்கு சாத்தியமில்லை அவரை வெற்றலாம் ஐயா ஆனா இன்னைக்கு தமிழக அமைச்சர்கள் உட்கார்ந்துகிட்டு நீண்ட எதிர்த்து பேசுறவங்க என்ன படிச்சிருக்காங்க முதல்ல பார்க்கலாம் ஐயா அண்ணன் கே என் நேரு உள்ளாட்சித்துறையினுடைய அமைச்சர் கேஎன் என் நேரு படித்திருப்பது பன்னெண்டாவது கே கே எஸ் ராமச்சந்திரன் அமைச்சர் அவர் படித்திருப்பது எட்டாவது பாஸ் பத்தாவது டி எம் அன்பரசன் சிறு குறு தொழிலுக்கான அமைச்சர் பதினொன்னாம் கிளாஸ் அனிதா ராதாகிருஷ்ணன் மீன்வளத்துறை அமைச்சர் பத்தாம் கிளாஸ் செந்தில் பாலாஜி திரையில் இருக்கக்கூடிய அமைச்சர் பன்னிரெண்டாம் வகுப்பு ஆர் காந்தி கைத்தறித்துறை அமைச்சர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுல பத்தாம் கிளாஸ் பி மூர்த்தி பன்னெண்டாம் கிளாஸ் சேகர் பாபு பத்தாம் கிளாஸ் ஜிஞ்சி மஸ்தான் எட்டாம் கிளாஸ் இன்றைக்கு இவங்க எதுவுமே ஐயா நான் கம்மியாக படிக்கிறவங்களை பற்றி தவறாக சொன்னீங்க ஐயா கம்மியாக படித்தவர்கள் மேதைகள் இருக்கிறாங்க படிப்பை பற்றி தெரியாதவர்கள் எதற்காக நீட்டை பற்றி பேச வேண்டும் என்கின்ற குறையை நான் சொல்றேன் நீயே படிக்கல உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் எந்த காலேஜுக்கு போனாரு எந்த பரீட்சை எழுதினாரு எங்க பாஸ் ஆனாருன்னு யாருக்குமே தெரியாது எப்படி டிகிரி வாங்கினாரு தெரியாது யாரு கோட்டாலும் எந்த காலேஜுக்கு போய் படித்தாரு தெரியாது ஐயா நாம் பேசிக் கொண்டிருப்பது கடினமாக உழைக்கக்கூடிய ஒரு குடும்பத்திலே படித்து ஏழை குடும்பத்திலே கல்வியின் மூலமாக முன்னேற வேண்டும் என்று நினைக்கக்கூடிய தாய்மார்களுக்கும் அவர்கள் தந்தைமார்களுக்கும் நான் பேசிக் கொண்டிருக்கின்றேன் கல்வியின் மூலமாக முன்னேற வேண்டும் என்றால் கடினமா உழைக்கணும் கையா ஈஸியா எதுவும் கிடைக்காது